எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சனிக்கிழமை இரவு இந்த இரண்டு பொருள்களை சமையலறையில் இரவு நேரத்தில் எரித்து விடுங்கள், கடன் அடையும், எதிரிகள் விலகுவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே கடன் அடைக்கக்கூடிய ஒரு நாளுன்னு நினச்சிக்கோங்க. கடன் அடைக்க எப்படி நம்ம ஏழுமலையானுக்கு போயிட்டு சனிக்கிழமையில ஏழுமலையான தரிசனம் பண்ணால் நம்மளுக்கு பணம் பெருகும், நம்மளுக்கு வசதி வாய்ப்பு உண்டாகும், அலங்கார பிரியர் அவர். அதனால் நீங்கள் ஏழுமலையானுன்னு இல்லை, பெருமாள் கோவிலுக்கு எப்போ நீங்கள்லாம் பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போல்லாமே உங்கள் கிட்ட இருக்கிற தங்க நகைகள், அது கம்மலாக இருந்தாலும் சரி, செயினாக இருந்தாலும் சரி, வளையலாக இருந்தாலும் சரி, எந்த தங்க நகைகளாக இருந்தாலும் கையில், கழுத்தில், காதில் போட்டுக்கிட்டு போங்க. சேஃப்டியாக போட்டுட்டு போங்க. செயின் போடுறதா இருந்தால் கூட உள்ளே ஒரு சேஃப்டி பின் குத்தி சேஃப்டியாக எல்லா நகைகளும் நீங்கள் போட்டு, சில பேர் வெளியில் மா வெளியில் விட்டுக்கிட்டு போகிறீங்க, அந்த மாதிரி செய்யாமல் உள்ளே போட்டு சேஃப்டியாக பெருமாள் கோயிலுக்கு தங்க நகைகளை நம்ம போட்டுட்டு போகிறது மூலிமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் அதிகமாக சேரும், ரெட்டிப்பாகும் நம்ம வீட்டில். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் உங்களால் பெருமாள் கோயிலுக்கு போக முடியலைனாலும் பரவாயில்லை, நாளை தினத்தில் பெருமாள் கோயிலுக்கு போக முடியல, நான் இன்றைக்கி இதை வீட்டில் செய்கிறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் நாளைக்கு மாலை இரவு நேரத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு செய்யலாம், இல்லை எட்டு மணிக்கு செய்யலாம், ஒன்பது மணிக்கு செய்யலாம். அந்த மாதிரி நேரத்தெல்லாம் நீங்கள் இதை செய்யலாம். செய்யும் பொழுது இந்த கடன் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் பளிச்சிடும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயம் பலிக்காது. அதை முழு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நீ முழு நம்பிக்கை வச்சு செய்யலை அதனால் உனக்கு பலிக்கலைன்ற சொல்கிற மாதிரி முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. நான் முழு நம்பிக்கையோடு அந்த கோயிலுக்கு போகலை, எனக்கு அந்த முருகன் அந்த இந்த பெருமாள் எனக்கு கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு நான் போகல, அதனால் எனக்கு கொடுக்கல அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் முழு நம்பிக்கை வச்சு நான் இந்த விஷயத்தை நான் செய்யறேன், இதை நான் பண்ணால் எனக்கு இது நடக்கும், எனக்கு கடன் அடையும், பிரச்சனையிலேருந்து நான் விடுதலை ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருள்களை நீங்கள் எப்படி எரிக்கணுன்றது தான் அதில் சூட்சமமே இருக்குது. என்னென்னா, முதல்ல ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் என் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இல்லை என் கடன் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு கூட எழுதுங்க. பணம் வேண்டும்னு எழுத வேணாம், என் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதிட்டு அது மேலே கொஞ்சம் வெண்கடுகை வச்சு அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு சின்ன ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் அகல் விளக்கு மேலே அந்த வெள்ளை பேப்பரை வச்சு அது மேலே அந்த கற்பூரத்தை ஏற்றிருங்க. இந்த அதி அற்புதம் வாய்ந்த இந்த பொருள்களை நம்ம எரிக்கிறது மூலியமாக நமக்கு கடன் அடைய கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதை என் இந்த எரிச்சிட்டு காலையில் எழுந்து அதை அப்போ எப்பவும் போல் இன்னொரு விஷயம் அதில் செய்யலாம். என்னென்னா, வெண்கடுகு கூடவே கற்பூரம் எரியும் பொழுது மூணு கிராம்பையும் அந்த கற்பூரத்து மேலே வைங்க, நல்லா எரியும். வீட்டில் அந்த மணமாகப்பட்டது நம்ம சமையலறையே நம்ம பூஜை அறையாக பாவிப்போம். அந்த இடத்துல வச்சு இதை நீங்கள் எரிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இந்த வெண்கடுகு நான் ஏன் எரிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் தொந்தரவு இல்லாமல் இருக்க தான் அந்த வெண்கடுகை எரிக்க சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வெண்கடுகு கூட எதிரின்னா என்ன, கடன் கூட நம்ம எதிரின்னு நினச்சிக்குவோம். நம்பிக்கையோடு இதை நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யறது மூலிமா உங்களுடைய கடன் அடைந்தே தீரும். இதை இதுக்கப்புறம் எங்கம்மா போடுறது, எரிஞ்சு முடிச்சுட்டு அந்த வெண்கடுகை நம்ம எங்கேயாவது வெளியில் போடணும், வெடிச்சிரும். அது நல்லா படபட பட படபடான்னு வெடிக்கும் நீங்கள் செய்கிறத பார்த்து, அந்த எரிக்கிறத பார்த்து. அதுக்கு மேலே அந்த கிராம்பை வச்சு நீங்கள் எரிக்கும் போது அந்த மணமாகப்பட்டது நம்ம கிச்சன் ஃபுல்லும் பரவி உங்கள் கிச்சனே நம்ம அன்னபூர்ணி தாய் வசிக்கும் இடம், அந்த இடமே நல்ல ஒரு ஒரு மங்களகரமான இடமான ஒரு நேர்மறையான ஆற்றலுடைய இடமாக பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு அந்த சமையலறை மாறும். இதை எரித்து விட்டு அப்படியே நீங்கள் உறங்க போயிடுங்க. அந்த வாசனை அப்படியே அங்கேயே இருக்கட்டும். இந்த எதிரிகள் தொந்தரவு வெண்கடுகு நீங்கள் எரிக்கிறது மூலிமா எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். இதுக்கு தனியாக எதிரிகள் மட்டும் விலகிறதுக்காக நீங்கள் செய்யணும்னா சாம்பிராணி தூபம் போடுறதுல வெண்கடுகை போடுங்க. எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. அது என்ன சொந்தமாக இருந்தாலும் சரிதான், அது கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி தான், உங்கள் பக்கம் வரமாட்டாங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்ய செய்ய நல்லதே நடக்கும், கடன் அடையும். திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.